வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திரம். இன்றைய திதி காலை ஒன்பது மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை பிரதமை, பிறகு த்விதியை. இன்றைய யோகம் அமிர்த யோகம். இன்று சந்திர தரிசனம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் காலையில பத்து மணி வரைக்கும் ஐந்தாவது இடமான சிம்மத்திலையும் பத்து மணிக்கு மேல ஆறாவது இடமான கன்னிலையும் இருந்து கன்னி ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. தாயாரோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். ஆனா தாயார்கிட்ட வீணான வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. சிலருக்கு சொத்துக்கள் மூலமா குளறுபடிகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருங்க. பண விவகாரங்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பெண்களுக்கு கஷ்டங்களுக்கு விடிவு காலம் பிறக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசு நிறைவா இருக்கும். செய்யற தொழில் எதுவா இருந்தாலும் நல்ல வருமானம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கூட இருக்கிறவங்களுக்கு சரியான நேரத்துல உதவி செஞ்சு நல்ல மதிப்பை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பணம் சேர்த்து வைக்கிற எண்ணங்கள் இன்னைக்கு அதிகமா இருக்கும். எதிர்காலத்தை பத்திய கனவுகள்ல இருப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத வம்பு வழக்குகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. பண விவகாரங்கள்ல கவனமா இருங்க. ஏமாற்று பேர்வழிகளால ஏமாறக்கூடும். உங்களுடைய நல்ல மனச தவறா புரிஞ்சுக்கிருவாங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவைக்கேற்ற பண வரவு இருக்குங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். சிலருக்கு கால்நடைகளால லாபம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. உங்களால முடியாதுன்னு சொல்லாம உங்களால முடிஞ்ச அளவு உதவிகளை செய்வீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் காலையில பத்து மணி வரைக்கும் சூரியனோட இணைந்து சிம்ம ராசியிலையும் பத்து மணிக்கு மேல கன்னி ராசியில இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. இளைய சகோதரர் மூலமா உதவிகள் நிறைய இருக்கும். தொழிலையும் அவரோட உதவி உங்களுக்கு பெரிய அளவுல இருக்கும். பெண் குழந்தைகளால யோகத்தை பெறக்கூடிய நாளா இருக்குது. நீங்களும் அவங்களுக்கு யோகமானவர்களா இருப்பீங்க. பெண்களுக்கு கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தந்தையார் உங்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். மாணவர்களுக்கு செய்யற வேலைகளை சிறப்பா செஞ்சு முன்னேற்றத்தை பெறுவீங்க. பொறுப்போட நடந்துக்கிருவீங்க. சிலருக்கு தலைமை பொறுப்புகள் வருங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வை பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்குங்க. நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். பணி நிரந்தரமாக கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வரப்பிரசாதமா அமையுங்க. காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. செலவிற்கேற்ற வரவு இருக்கும். பொது விழாக்கள்ல கலந்துக்கிருவீங்க. ஆலய வழிபாடு செய்வீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கடமை உணர்வு அதிகமா இருக்குங்க. யாராவது அடுத்த மனிதர்களால உங்களுக்கு உதவிகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆபரண சேர்க்கை இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புகழ் அதிகமாகவே இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் காலையில பத்து மணி வரைக்கும் மூன்றாவது இடத்துலயும் பத்து மணிக்கு மேல நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசியில இருக்கிற செவ்வாய் உடல் நலத்துல சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்கலாங்க. ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்திலையும் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா ஏழாவது இடத்தையும் செவ்வாய் பார்க்கிறது. மிதுன ராசிக்கு சிறப்புன்னு சொல்ல முடியாது. பண விஷயங்கள்ல கவனத்தோட இருங்க. தேவைகள் பூர்த்தியாகும். பெண்களுக்கு எந்த விஷயத்திலையும் உங்களோட அணுகுமுறை சிறப்பா இருக்குங்க. செல்வம் செல்வாக்கு உயரும். தெய்வ அனுகிரகம் இருக்கும். மாணவர்களுக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. குடும்பத்தினர்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல விஷயங்களுக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. உதவி மனப்பான்மை அதிகமா இருக்கும். பொறுப்போட நடந்துக்கிருவீங்க. பண பிரச்சனைகள் தீரும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நம்ம கவனத்தோட இருந்தாலும் சில வேண்டாதவர்களால தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. வீணான குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. செல்வ நிலையில ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்டி போட்டவர்கள் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல் நிலையில நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் பத்து மணிக்குள்ள இரண்டாவது இடத்திலையும் பத்து மணிக்கு மேல மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்திலையும் இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. எடுத்த காரியங்கள்ல நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய தடைகள் நீங்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சிறப்பா முடியும். உங்களுடைய கனவுகள் நனவாகுங்க. சகோதர ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் தடை இல்லாம நடக்குங்க. சின்ன முதலீட்டுல கூட பெரிய அளவுல லாபம் பார்ப்பீங்க. வேலைக்காக நீங்க செய்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு ரொம்ப பெருந்தன்மையோட நடந்துக்கிருவீங்க. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. வம்பு வழக்குகள் வெற்றிகரமா முடியும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சிறப்பா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய நாளா இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில விஷயங்கள் சுலபமா முடிஞ்சிருங்க. சில விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியா இருக்கும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல விசேஷங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. பெற்றோரோட அன்பு உங்களுக்கு பெரிய ஆதரவா இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் முழுமையான ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. மனசுல பட்டதை ஒளிவு மறைவு இல்லாம தைரியமா எடுத்து சொல்லக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பிரவுன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் காலையில பத்து மணி வரைக்கும் ராசியிலையும் பத்து மணிக்கு மேல இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து தன காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகுங்க. குடுக்கல் வாங்கலாம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறி சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. திருமண வயசுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் வரும். பெண்களுக்கு பெற்றோர்களோட பண உதவிகள் இன்னைக்கு கிடைக்குங்க. முன்னோரோட சொத்துக்களால வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு தந்தையாரோட அன்பும் ஆதரவும் ஆறுதலா இருக்கும். கல்வியில அதிக ஈடுபாடு இருக்கும். நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. மக நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடலுக்கு ஓய்வு தேவையா இருக்குங்க. சிலருக்கு உடல் வலி, தலைவலி போன்ற உபாதைகள் இருக்கும். வேலைகள்ல கவனத்தோட ஈடுபடுறது நல்லது. பிரயாணங்களையும் தேவையற்ற பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகுங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ரொம்ப நாளா குடுக்காம இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்த பணத்தை வீடு தேடி கொடுத்துட்டு போவாங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீருங்க. தொழில்ல ஏற்பட்ட டென்ஷன் குறையும். ஆலய வழிபாடு செய்வீங்க. தெய்வ தரிசனங்களுக்குரிய அமைப்பு இருக்கு. பிரார்த்தனைகள் நிறைவேறும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் காலையில பத்து மணி வரைக்கும் விரயஸ்தானத்திலையும் பத்து மணிக்கு மேல ராசியில வந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. கோவில் திருவிழாக்கள்ல சிலர் கலந்துக்க கூடிய அமைப்பு இருக்கு. ஆலய தரிசனம் செய்வீங்க. மனசுல ஒரு இன்பமான நிலை இருக்கும். உற்சாகம் இருக்கும். எண்ணிய எண்ணங்களை எண்ணியபடி நிறைவேற்றுவீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பொருளாதாரத்துல ஏற்பட்ட பின்னடைவெல்லாம் விலகி பண புழக்கம் சரளமா இருக்குங்க. நண்பர்களோட உதவி சிறப்பா இருக்கும். கவலைகள் எல்லாம் தீரும். மாணவர்களுக்கு பெற்றவர்கள் உங்களை நினைச்சு பெருமைப்படும்படி நடந்துக்கிருவீங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. அரசாங்க உதவிகள் கிடைக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆலய திருப்பணிகளுக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்குங்க. பொது வாழ்க்கையில புகழடைவீங்க. சிலர் பொது சேவையில வழிய போய் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பண வரவு தாராளமா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சிறப்பான யோகத்தை பெறக்கூடிய நாள்னே சொல்லலாம். பெரிய மனிதர்களோட நட்பு கிடைக்குங்க. அவங்களால நன்மைகள் இருக்கும். வேலை இடத்துல அதிகாரிகள் உங்ககிட்ட அனுசரணையா நடந்துக்கிருவாங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவங்களுக்கு அதற்குரிய நல்ல செய்திகள் கிடைக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள் சேரும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. நண்பர்கள் அல்லது உறவினர்களோட விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் காலையில பத்து மணி வரைக்கும் லாபஸ்தானத்திலையும் பத்து மணிக்கு மேல விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. செலவுகள் அதிகமாக இருக்குங்க. சுப செலவுகளா இருக்கும். தான தர்மங்கள் செய்யறதுக்காக பணம் செலவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். பால், தண்ணீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், உணவுப் பொருட்கள் வியாபாரம் செய்யறவங்களுக்கு சிறப்பான வியாபாரம் நடந்து நல்ல லாபம் கிடைக்கும். பெண்களுக்கு ஆடம்பர பொருட்களை வாங்குறதுக்காக செலவு செய்வீங்க. வீட்டை அலங்கரிச்சு வச்சுக்கிருவீங்க. மனசுல ஒரு உற்சாகமான நிலை இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குறதுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சக நண்பர்களுக்கு உதவிகரமா இருப்பீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. தடுமாற்றங்கள் எல்லாம் மாறுங்க. செல்வம் செல்வாக்கு உயரும். சுய மரியாதை அதிகமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஆதிசேஷனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில விஷயங்கள் உங்களுக்கு இழுத்தடிக்கிறதுனால மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்குங்க. காரிய தடைகள் இருக்கும். பண விவகாரங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களா இருக்குங்க. மனசு நிறைவா இருக்கும். எதிரிகள் விலகி போயிடுவாங்க. நண்பர்களோட உதவி இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். குடும்ப கௌரவம் அந்தஸ்து உயரும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் காலை பத்து மணி வரைக்கும் கர்மஸ்தானத்திலையும் பத்து மணிக்கு மேல லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருந்து தனாதிபதியான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். செய்ய நினைச்சத சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. எதிரிகளால ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் விலகுங்க. வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான நிலை இருக்கும். பெண்களுக்கு தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் சிறப்பான செய்தியா இருக்குங்க. உதிரி வருமானம் இருக்கும். வீட்டுல வச்சு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவு லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு எதுலையுமே எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. விலை உயர்ந்த பொருட்களால லாபங்கள் கிடைக்கும். முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல வேலைகள்லயும் இன்னைக்கு அதிகமான நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். மதிப்பும் மரியாதையும் உயரும். போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க.
ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முக்கியமான வேலைகளை முடிக்க முடியாம தடைகள் ஏற்படலாங்க. போக விரும்பிய இடங்களுக்கு போக முடியாம இழுத்தடிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். சிலருக்கு கணக்கு வழக்குகள்ல குளறுபடிகள் ஏற்படலாம். மனசு ஒரு குழப்ப நிலையில இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. வேலை இடத்துல அமைதியான நிலை இருக்கும். வேலை பளு குறையும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. குடும்ப பொறுப்புகளை சிறப்பா நிறைவேற்றுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பத்து மணி வரைக்கும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்திலையும் பத்து மணிக்கு மேல கர்மஸ்தானமான பத்தாவது இடத்திலையும் இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வேலை பளு குறையுங்க. வேலை வேலைன்னு வேலைக்காக அலைஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு குரு பகவான் பார்க்கறதுனால ஏதாவது ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். கடமையை உணர்ந்து செயல்படுவீங்க. பெண்களுக்கு பண பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாங்க. கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் இருக்கலாம். இருந்தாலும் கேட்ட இடத்துல உதவிகள் கண்டிப்பா கிடைக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் இருக்குங்க. உதிரி வருமானங்களும் இருக்கும். நல்ல விஷயங்களை இன்னைக்கு சிறப்பா செஞ்சு நல்ல பேர் வாங்குவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க காத்தியாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத செலவுகள் இருக்குங்க. பொறுப்புகளும் அதிகமா இருக்கும். வாகனங்கள்ல போகும்பொழுது கவனத்தோட இருக்கிறது நல்லது. எலக்ட்ரிக் பொருட்கள், கரண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் கவனமா இருக்கணும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண விவகாரங்கள்லாம் இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கணக்கு வழக்குகள்ல சரிபார்த்து வச்சுக்கிருவீங்க. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் அதிக வருமானம் இருக்கும். சொத்துக்களால யோகமான நிலை இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும். காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். கடன்கள் எல்லாம் அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. செல்வம் செல்வாக்கு உயரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் ஆறு ஒன்பது. மகர ராசி. மகர ராசிக்கு காலையில பத்து மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. பத்து மணிக்கு மேல கன்னி ராசியில பாகியஸ்தானத்துல சந்திரன் இருந்து குருவால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசியவும் குரு பகவான் பார்க்கறதுனால பெற்றவர்கள் ரொம்ப அனுசரணையா நடந்துக்கிருவாங்க. பெற்றவர்கள் கிட்ட ஏற்பட்ட கோபதாபங்கள் எல்லாம் விலகி அவங்கள நீங்க நீங்க புரிஞ்சு நடந்துக்கிற அமைப்பு இருக்குது. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். கடவுளோட அருளும் சிறப்பா இருக்குதுங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்பட்ட வில்லங்கங்கள் விலகும். பெண்களுக்கு உயர்ந்த பதவியில இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு மேலே இருக்கிற உயர் அதிகாரிகளால பாராட்டுக்கள் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு எந்த விஷயத்தையும் தடாலடியாக செஞ்சு நல்ல பேர் வாங்குவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்ப்புகள் எல்லாம் விலகி போறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. மனசுல நிறைவான நிலை இருக்கும். மனசு உறுதியோட செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல ஏற்பட்ட கலகங்கள் குழப்பங்கள்லாம் தீர்ந்து அமைதியான சூழல் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேற்று மொழி அல்லது மதத்தினரால உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் எல்லா பிரச்சனையும் உங்களுடைய அணுகுமுறையால சரி செஞ்சு பாராட்ட பெறுவீங்க. வேலைகள்ல ஒரு பிடிமானம் இருக்குங்க. பண வரவுல எந்த குறையும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கவனமா இருங்க. செலவுகள் கூட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் அக்கறையோட இருக்கிறது நல்லது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் காலை பத்து மணி வரைக்கும் ஏழாவது இடத்துல இருக்கிறாரு. பத்து மணிக்கு மேல சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. சமாதானம் பேசக்கூடிய அமைப்பெல்லாம் காலையில பத்து மணிக்குள்ள முடிச்சுக்கிட்டுறணும். பத்து மணிக்கு மேல அமைதியா இருக்கிறது நல்லது. யாருடைய குடும்ப விஷயங்கள்லயும் தலையிடாதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்குங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பொறுப்போட நடந்துக்கிறீங்க. பெண்களுக்கு பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கமான சூழல்கள் இருக்குங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. மாணவர்களுக்கு நண்பர்கள் கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படலாங்க. மனசுல கவலைகள் தோன்றக்கூடிய அமைப்பு இருக்கு. வேண்டாத விஷயங்கள், வேண்டாத கவலைகள் எல்லாம் நிறைய இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பெரியவர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வீணான தர்க்கங்கள்ல ஈடுபடாதீங்க. கவலைகள் அதிகமாக இருக்கும். பண பிரச்சனைகள் வரலாம். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணுங்க. வயிற்றுல கேஸ்ட்ரிக் போன்ற ப்ராப்ளங்கள் வரலாம்.
உணவு பதார்த்தங்கள்ல எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. காரமும் கொஞ்சம் குறைச்சு சாப்பிடுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கைலாசநாதரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நன்மைகளுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. சிறப்பான காரியங்கள் நல்லபடியா முடியும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் காலையில பத்து மணி வரைக்கும் ஆறாவது இடத்திலையும் பத்து மணிக்கு மேல ஏழாவது இடமான களத்திர ஸ்தானத்துல இருந்து ராசிய சந்திரன் பார்க்கிறது சிறப்பு. ராசி அதிபதி சந்திரன் பார்க்கிறதுனால கெஜ கேசரி யோகம் செயல்படுதுங்க. எதையுமே தைரியமா எடுத்து செய்வீங்க. வாழ்க்கை துணையோட விட்டு கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு சூழல் இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் தீரும். பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமா இருக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. கணவரோட அன்பு பெரிய ஆறுதலா இருக்கும். மாணவர்களுக்கு முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். சேமிப்பு உயரும். சிலருக்கு தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் மகிழ்ச்சியை கொடுக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கைலாசநாதரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு தொழில்ல ஏற்பட்ட போட்டிகள் மறையும். எழுத்தாளர்கள், கவிஞர்கள் எல்லாம் புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. போட்டிகள்ல வெற்றி கிடைக்கும். குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆண்டாள வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசு ஒரு குழப்ப நிலையில இருக்குங்க. மறதி அதிகமாக இருக்கும். முக்கியமான ஆவணங்களை பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. விலையுயர்ந்த பொருட்கள்ல கவனமா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல எந்த தொல்லையும் இருக்காதுங்க. வீட்டுல இருக்கிற எல்லாருமே உங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. பாச பிணைப்பு அதிகமாக இருக்கும். தன்னம்பிக்கைக்கு குறை இருக்காது. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் ஐந்து ஏழு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.